Praise the Lord brothers and sisters. வேதாகம தேர்வு மாதிரி வினாத்தாள் கொடுக்கப்பட்டுள்ளது. வேத பகுதி ரோமர்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
பிரிவு ஒன்று, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கேள்வி எண் ஒன்று, சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை டேஸ் ஆளாதிருப்பதாக. ஆப்ஷன் ஏ பாவம், ஆப்ஷன் பி அக்கிரமம், ஆப்ஷன் சி வேசித்தனம், ஆப்ஷன் டி துர்க்குணம். கேள்வி எண் இரண்டு, பட்டணத்து உக்கிரானக்காரன். ஆப்ஷன் ஏ தெர்தியு, ஆப்ஷன் பி ஏரஸ்து, ஆப்ஷன் சி குவர்த், ஆப்ஷன் டி யாசோன். கேள்வி எண் மூன்று, அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட்டு டேஸ் தரித்து கொள்ளுவோம். ஆப்ஷன் ஏ ஆயுதங்களை, ஆப்ஷன் பி ஒளியின் ஆயுதங்களை, ஆப்ஷன் சி பட்டயத்தை, ஆப்ஷன் டி ஆயுத வர்க்கத்தை. கேள்வி எண் நான்கு, குறித்த காலத்தில் கிறிஸ்து டேஸ் மரித்தார். ஏ பாவிகளுக்காக, பி அக்கிரமக்காரருக்காக, சி ரட்சிக்கப்படாதவர்களுக்காக, டி குற்றவாளிகளுக்காக. கேள்வி எண் ஐந்து, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் ஏ நியாய தீர்ப்பு இல்லை, பி விடுதலை இல்லை, சி ஒழுங்கில்லை, டி மீறுதல் இல்லை. பிரிவு இரண்டு, கோடிட்ட இடத்தை நிரப்புக. கேள்வி எண் ஒன்று, பரிசுத்தமாக்குதலின் முடிவு டேஸ். கேள்வி எண் இரண்டு, கற்பனை வந்தபோது டேஸ் உயிர் கொண்டது. கேள்வி எண் மூன்று, இரட்சிப்புண்டாக டேஸ் அறிக்கை பண்ணப்படும். கேள்வி எண் நான்கு, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு டேஸ். கேள்வி எண் ஐந்து, தேவனுடைய டேஸ் எதிர்த்து நிற்பவன் யார்? கேள்வி எண் ஆறு, நீங்கள் பழி வாங்காமல் டேஸ் இடங்கொடுங்கள். கேள்வி எண் ஏழு, மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து டேஸை யாக்கோபை விட்டு விலக்குவார். கேள்வி எண் எட்டு, பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை டேஸ். கேள்வி எண் ஒன்பது, கர்த்தராகிய இயேசுவை அறிக்கையிட்டு விசுவாசித்தால் நீ டேஸ். கேள்வி எண் பத்து, பொறுமையினாலும் ஆறுதலினாலும் டேஸ் உள்ளவர்கள் ஆவோம். பிரிவு மூன்றில் ஐந்து பொருத்துக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. முதலில் கேள்விகளை நான் வாசிக்கிறேன். கேள்வி எண் ஒன்று, கிறிஸ்துவுக்குள் உத்தமன். கேள்வி எண் இரண்டு, பவுலின் இனத்தான். கேள்வி எண் மூன்று, நிர்பந்தமான மனுஷன். கேள்வி எண் நான்கு, பவுலின் உடன் வேலையாள். கேள்வி எண் ஐந்து, இடறுதலுக்கான கல். விடைகள் வாசிக்கிறேன். தீமோத்தேயு, பவுல், அப்பல்லோ, சீயோன், ஏரோதியான். பிரிவு நான்கில் ஓரிரு வார்த்தையில் விடையளி கேள்விகள் மொத்தம் பத்து கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் ஒன்று, வானத்திலிருந்து வெளிப்பட்டது என்ன? எதற்கு விரோதமாக?
கேள்வி எண் இரண்டு, சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறது யாருக்கு? கேள்வி எண் மூன்று, நாம் எப்போது ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்போம்? கேள்வி எண் நான்கு, தேவனுடையவைகளாயிருந்தும் காணப்படாதவைகளாக இருந்தவை எவை? கேள்வி எண் ஐந்து, நாம் எப்போது கிறிஸ்துடனே கூட பிழைத்திருப்போம்? கேள்வி எண் ஆறு, தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? கேள்வி எண் ஏழு, அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு என்ன வரும்? கேள்வி எண் எட்டு, தீமைகளுக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? கேள்வி எண் ஒன்பது, கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்டவள் யார்? கேள்வி எண் பத்து, பொறுமையை உண்டாக்குவது எது? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.